இது விவோவோட flagship tablet Vivo Pad 3 Pro. இதில் நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய high resolution, high refresh rate display, அது கூட ஸ்லீக்கான மெட்டல் பாடி, சாலிடான flagship SoC, இதெல்லாம் இருந்தாலும் இந்த tablet ஐ அக்ரெசிவாக ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த Vivo Pad 3 Proவை unbox பண்ணி இதில் என்னெல்லாம் அப்படி ஆஃபர் பண்ணியிருக்காங்கங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோக்கு போகலாம். Pad 3 Proவோட base version 8/128, but இந்த தடவை நான் டாப் ஸ்கியூ ஆர்டர் பண்ணேன் 16/512. Unboxing experience ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் இருந்துச்சு. பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா Pad 3 Pro இருக்குது. நான் வாங்கினது blue variant, Vivo spring tight blue அப்படிங்கிறாங்க. இது போக இன்னும் ரெண்டு கலர்ஸில் இந்த tablet ஆஃபர் பண்ணுறாங்க, thin purple, cold star grey. அடுத்து இந்த இன்சர்ட் இருக்குது. இதில் வெறும் குவிக் ஸ்டார்ட் கைட் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கு கீழே USB Type A to Type C cable, அது போக ஒரு 66 watt Vivo flash charger. Guys, இது ரொம்ப பெரிய tablet. I mean 13 inch display. So கிட்டத்தட்ட ஃபார்ம் ஃபேக்டர்னு வரையில் லேப்டாப் டெரிட்டரியில் இருக்கும். ஆனாலும் விவோ வெயிட்டை ஓரளவு அக்செப்டபுளாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய 680 கிராம்ஸ். ப்ரொஃபைலும் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. 6.64 மில்லிமீட்டர் தான் திக்னஸ். டாப்பில் கேமரா லைட்டாக எலிவேட்டடாக இருக்குது, பட் ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது. சைட்ஸ் பேக் ரெண்டுமே மெட்டல் மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஸ்மஜஸ் ஈஸியாக பிக்கப் பண்ணல. பட் ஆனாலும் இந்த சைஸுக்கு கண்டிப்பாக வழுக்கிறது ஒரு பிரச்சனை தான். ப்ளஸ் கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. இதை ஆஃப்செட் பண்ணுறதுக்கு விவோ ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு கீபோர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஞ்ச் பண்ணிங்கன்னா ஃப்ளோட் ஆகும். ஸோ இந்த மாதிரி டைப் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு கையில் Pad 3 Pro பிடிச்சிட்டு இன்னொரு கையில் டைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். இன்னொரு விஷயம் அவங்க பண்ணியிருக்கிறது பிளேஸ்மெண்ட்ஸ் பற்றி. ஸோ இப்போ நம்ம முதல்ல பிளேஸ்மெண்ட்ஸை பார்ப்போம். ஹரிசான்டலாக இருக்கையில் டாப்பில் ரெண்டு மைக்ரோஃபோன்ஸ், வால்யூம் கீ, ப்ளஸ் இங்கே தான் இந்த விவோ பென்சில் 2வை மேக்னெட்டிக்காக டாக் பண்ணலாம். அது தனியாக வாங்க வேண்டியிருக்கும். பவர் பட்டன் லெஃப்டில் இருக்குது 4 ஸ்பீக்கர்ஸோட. பாட்டமில் எதுவும் இல்லை. ரைட்டில் இன்னொரு 4 ஸ்பீக்கர்ஸ், அப்புறம் டைப் சி போட்டுது USB 3.2. So மொத்தம் இந்த டேப்லெட்டில் 8 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக்காக நீங்கள் எப்படி பிடிச்சிங்கனாலும், உதாரணத்துக்கு கேம்ஸ் விளையாடையில் இப்படி பிடிச்சிங்கன்னா கூட 4 ஸ்பீக்கர்ஸ் அது அன்கவர்டாக இருக்கும். Audio output super. In fact audio மட்டும் இல்லை, மீடியா எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற அந்த 13 இன்ச் டிஸ்பிளே அந்த 8 ஸ்பீக்கர்ஸை நல்லாவே காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஸோ இது ஒரு 10 bit IPS LCD panel. விவோட term 3.1K, அதாவது 3096 by 2064 pixels. So pixel டென்சிட்டின்னு பார்த்தீங்கன்னா 286 PPI. iPad ப்ரோவோட கூட ஷார்ப்பான டிஸ்பிளே. ஸோ iPad pros பற்றி பேசையில் இங்கே 3:2 ஆஸ்பெக்ட் ரேஷியோ இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வீடியோ பிளேபேக் பண்ணையில் பிளாக் பார்ஸ் கம்மியாகவும் வீடியோ பிளேபேக் ஏரியா அதிகமாகவும் இருக்குது ஆப்பிளோட 4:3 பேனல்ஸோட கம்பேர் பண்ணையில்.
எனிவேஸ், பிரைட்னஸ் பீக் 1000 nits வரைக்கும் போச்சு. டெஸ்ட் பண்ணி பார்க்கல அவங்க கிளைம் பண்ணதோட 10% அதிகம். ஸோ பேசிக்காக நல்ல பிரைட்டான பேனல், மோஸ்ட்டாக இண்டோர்ஸ் யூஸ் பண்ணல எந்த பிரச்சனையும் வராது. பட் அதுக்கும் நல்ல அதிகமான பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே ஹைலைட் வந்து இது நல்ல பேனலுங்கிறது மட்டும் இல்லை, விவோ இந்த பேனலில் நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் ரொம்பவே முக்கியமாக எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இப்போ பாருங்களேன், ஒரு ஆப்பில் இருக்கையில் 3 விரல் யூஸ் பண்ணி ஸ்வைப் டவுன் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும். பட் 3 விரலை யூஸ் பண்ணி ஸ்வைப் அப் பண்ணிங்கன்னா ஸ்பிளிட் ஸ்க்ரீன் லான்ச் ஆகும். இப்போ 2 ஆப் சைட் பை சைடு இருக்கும், உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ரீசைஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா சென்டரில் டேப் பண்ணி வேணும்னா ஸ்வாப் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு ஆப் பேராக சேவும் பண்ணிக்கலாம். இல்லை ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஆப்பில் மேலே டேப் பண்ணிங்கன்னா ஸ்பிளிட் ஸ்க்ரீன் அங்கேருந்து லான்ச் பண்ண முடியும். இல்லை இதை ஸ்மால் ஆப்பாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம். அதாவது இந்த ஆப் சின்னதாகி ஸ்க்ரீனில் ஃப்ளோட் ஆகும். ரொம்ப ஷ்ரிங்க் பண்ணிங்கன்னா ஒரு கார்னரில் பின் ஆகிடும். இந்த மாதிரி 2 ஆப்ஸ் ஒரே நேரத்தில் பின் பண்ணி வைக்க முடியும். மூணாவது ஆப் பின் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா முதல் ஆப் மினிமைஸ் ஆகி ஓரத்துக்கு போயிடும். இப்படி பல ஆப்ஸ் யூஸ் பண்ணையில் சைட்லேருந்து இந்த மாதிரி ஆக்சஸ் பண்ண முடியும். நல்லா இருக்குல்ல? இதெல்லாம் ஓகே. பட் எனக்கு இங்கே ரொம்பவே இம்ப்ரெசிவாக பட்டது, இதெல்லாம் நம்ம பண்ணையில் நோட்டீஸ் பண்ணிங்களா அந்த அனிமேஷன்ஸ் எவ்வளோ ஃப்ளூடாக இருந்துச்சுன்னு. 2 apps side by side run பண்ணி 2 ஆப்ஸ் ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கையில் கூட, 4 ஆப்ஸ் ஒரு நேரத்தில் ரன் பண்ணையில் கூட எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. யூஸ்வலாக ஃப்ளாக்ஷிப் சிப் இருந்துச்சுன்னா கூட இந்தளவு நம்ம புஷ் பண்ணையில் ஒரு சில ஃப்ரேம் ட்ராப்ஸ், லைட்டாக லேக் நார்மல் தான். பட் இங்கே இந்த அனிமேஷன்ஸோட கன்சிஸ்டன்சி, இந்த இன்டர்ஃபேஸ் எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்குங்கிறது எனக்கு ரொம்பவே இம்ப்ரெசிவாக பட்டுச்சு. சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா இது android 14ல் ரன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு மேலே ஆரிஜின் OS skin use பண்ணியிருக்காங்க. குளோபலாக லான்ச் ஆச்சுன்னா எப்போ மாதிரி விவோ ஃபன்டச் OS use பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால நான் ஆரிஜின் OS ஃபீச்சர்ஸை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண போகிறதில்ல. But overall Pad 3 Pro ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஸ்னாப்பியாக இருந்துச்சு, எல்லாமே ஃப்ளூடாக இருந்தது. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு ஒரு மேஜர் காரணம் விவோ யூஸ் பண்ணியிருக்க சிப் mediatekோட flagship Dimensity 9300. இந்த சிப்பை இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோன்ஸில் பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு விவோவோட X100 Proல யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இதுதான் முதல் தடவை ஒரு டேப்லெட்டில் பார்க்குறோம். ஸோ இங்கே கோர் ஸ்பிளிட்டப் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. குவால்காம் அவங்க ஃப்ளாக்ஷிப்பில் ஜென்ரலாக ஒரு ப்ரைம் கோர் யூஸ் பண்ணுவாங்க. mediatek 4 prime course use பண்ணியிருக்காங்க. மற்ற 4 கோர்ஸ் கூட எஃபிஷியன்சி கோர்ஸ்க்கு பதிலாக இங்கே பெர்ஃபார்மன்ஸ் கோர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபோன்ஸில் ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு, ஏன்னா ஹீட் அதிகமாக ஜென்ரேட் பண்ணிச்சு, த்ராட்லிங் இஷ்யூஸ் இருந்தது. பட் இங்கே tablet இவ்வளோ ஸ்லீக்காக இருக்குது, ஸோ இங்கேயும் அப்படி தான் இருக்கும்னு நினச்சேன். பட் ஆக்சுவலாக இல்லை, விவோ கூலிங் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் மெட்டல் பாடிங்கிறதுனால அந்த வார்ம்த் கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியுது புஷ் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா. பட் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாலாம் இல்லை. அது காரணம் என்னென்னா இந்த சூடார அந்த ஏரியா கேமராவை சரௌண்ட் பண்ணி இருக்கிற அந்த இடம் தான். அந்த இடத்த நம்ம டேரெக்டாக தொடமாட்டோம். எனிவேஸ், நான் ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணி பார்க்கையில் Pad 3 Proல 80% பீக் பர்ஃபார்மன்ஸ் 20 நிமிஷம் கண்டினியூஸாக புஷ் பண்ணதுக்கப்புறம் கூட ரீட்டைன் ஆச்சு. ஸோ கேம்ஸ் விளையாடுறதுக்கு இது ரொம்பவே நல்ல tablet. ப்ளஸ் விவோ எப்பவும் மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஃபைன் டியூன் பண்ணுறதுக்கு கேம்ஸ் விளையாடையில். பட் இங்கே என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய கேள்வி, இந்த சைஸ் tabletல அவசியம் கேம்ஸ் விளையாடணுமா? ஐ மீன், நான் கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி விளையாடுறத பற்றி பேசல, இந்த மாதிரி விளையாடுறத பற்றி பேசுகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த 9300 SoC கூட 8, 12 இல்லை 16 GB LPDDR5X ரேமும் 128, 256 இல்லை 512 GB வரைக்கும் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. 128 UFS 3.1, மற்ற ரெண்டும் UFS 4.0. Battery பேக்கப்னு பார்த்தீங்கன்னா 11,500 மில்லி ஆம்பேர். இப்போ கேமராஸ்னு வரையில் ரெண்டு கேமராஸ் இருக்குது. பின்னாடி 13 மெகா பிக்சல் ஷூட்டர், ஃப்ரண்ட்டில் 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா. இதை பற்றி பெருசாக சொல்லிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. Basic tablet camera, video calls 1080pயில் எடுக்கலாம். டக்குன்னு ஒரு டாக்குமெண்ட் ஸ்கேன் பண்ணணுன்னா பண்ணலாம், அந்த லெவல் தான். இல்லை பெட்ஸ் எதையாவது வீடியோ எடுக்கணுன்னா அதுக்கு செட் ஆகும். அதுக்கு மேலே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்காதீங்க, இதோட லெவல் அவ்வளோதான். இதெல்லாம் ஓகே. ரேட்டு 80,000 ரூபா, 1 லட்ச ரூபான்னு சொன்னாங்கன்னா சுத்தமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்காது. இங்கே இருக்கிறதுலே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா ப்ரைஸிங் தான். ஏன்னா விவோ china வில் இதை 2999 யுவானுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 35,000 ரூபா. அஃப்கோர்ஸ் குளோபலாக லான்ச் ஆகல 20-30% ரேட் ஏறும். பட் அந்த ப்ரைஸில் கூட இது நல்ல வேல்யூ tablet மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்க்ரீன் ப்ரொடக்டிவிட்டி இல்லை gaming tablet வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்ஷன் மாதிரி தெரியுது. அது போக ஆக்சசரிஸ் கூட இப்போ சில பிராண்ட்ஸ் மாதிரி வேறு லெவலில் ப்ரைஸ் பண்ணாமல் கொஞ்சம் ரீசனபிளாக ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. பென்சில் 2 500 யுவான், கீபோர்ட் கேஸ் 600 யுவான், competitive pricing. So இந்த Vivo Pad 3 Pro பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த tablet குளோபலாக மற்ற மார்க்கெட்ஸில் லான்ச் ஆகிறதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் தாட்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Have a nice day. Ash out.